பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் ஏழாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் பத்து முதல் பத்தொன்பது வரை. சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள். ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள். அழுகிறவர்களுடனே அழுங்கள். ஒருவரோர் ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாயிருங்கள். மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள். உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழிவாங்காமல் கோபாக்கினைக்கு இடங்கொடுங்கள் என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. உம்முடைய வழி நடத்துதலுக்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் என் ராஜா. நீர் சொன்ன வார்த்தையின்படியே ஆவியானவரே, எங்களை பகைக்கிறவர்கள், எங்களை நிந்திக்கிறவர்கள், எங்களை வேதனைப்படுத்துகிறவர்கள் நிமித்தம் ஆண்டவரே, நாங்களும் அவங்களுக்கு ஈடாக நாங்கள் செய்யாதபடிக்கு நாங்கள் தாழ்மையாய் இருக்கவும், எங்களுடைய கவலைகள், எங்களுடைய பாரங்கள் இதை குறித்ததை சகாலத்தையும் தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து தெய்வ சமாதானத்தின் ஆவியினால் எங்கள் உள்ளம் நிரப்பப்பட்டு இருக்க கிருபை தாங்கப்பா. தகப்பனே, இந்த நாட்களிலே எல்லா மனுஷருக்குள்ளும் ஒரு எரிச்சலின் ஆவி இருக்கு தகப்பனே. சண்டை உண்டு பண்ணுகிற ஆவின் கிரியைகள் அது எங்கும் சுற்றி கொண்டிருக்கு. இப்பேற்பட்ட கிரியைகளிலிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் விலக்கி பாதுகாப்பீராக. சமாதானம் உண்டு பண்ணுகிறவர்களாய் நாங்கள் இருக்க கிருபை தாங்கப்பா. தகப்பனே, மனம் இறங்கும் என் ஆவியானவரை உம்முடைய பிள்ளைகள் என்று சாட்சி பகரத்தக்கதான கிருபை தாங்க. எங்களால முடியாது, சுய பலத்தினால முடியாது. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் நிலைவரமாய் எங்களுக்குள்ளே தங்கி எங்கள் சிந்தனைகளை காத்துக்கொள்ள வேண்டும், எங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும் அப்பா. எங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் தேவனுக்கு பிரியமுள்ளதா இருக்க வேண்டும். அமீன் தகப்பனே, நாங்கள் மனுஷரை பிரியப்படுத்தக்கூடாது ஆண்டவரே, உம்மை பிரியப்படுத்தும்படியாக நாங்கள் யோசித்து செயல்பட கிருபை தருவீராக.
உங்க சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் பிதாவே. எங்களுக்கு விரோதமாய் செய்கிறவர்கள், எங்களுக்கு விரோதமாய் பண்ணுகிற எல்லா காரியத்துக்கும் ஆண்டவரே நீர் பழிவாங்குவேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. அந்த காரியத்தை உம்ம சமூகத்தில் நாங்கள் வைக்கிறோம் என் தகப்பனே. நாங்கள் சமாதானமாய் இருந்து கர்த்தருடைய சித்தத்தை செய்ய மாத்திரம் நாட செய்ய அந்த கிருபை எங்களுக்கு அருள் செய்வீராக. உங்களுக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட தேவனுடைய பலத்த கரம் எங்களோடு இருக்கட்டும். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன் செல்லட்டும். உம்முடைய நன்மைகளையும் கிருபைகளையும் பெற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்துங்க, சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. உமக்கு மகிமை உண்டாவதாக. இவ்வேளையில உம்முடைய பரிசுத்தவான்கள், உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், வேத ஆசிரியர்கள், தீர்க்க தரிசிகள் என்று ஆண்டவரே, ஜாமக்கார ஜப வீரர்கள் என்று பேர் பேராய் தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய அக்கினி ஜுவாலையாய் நீருங்க மாற்றும் தகப்பனே. செல்லுகிற இடமெல்லாம் திருநாம மகிமையடையட்டும் என் ராஜா. ஒவ்வொருவரையும் கொண்டு நீர் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீரோ உங்க சித்தத்தின்படியே நீர் வழி நடத்த வேண்டுமாய் அர்ப்பணிக்கின்றோம் என் தகப்பனே. உலகத்தினால கரைப்படாதபடிக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் காத்துக் கொள்ளுங்கப்பா. எங்கள் மரண பரியந்தமோ கர்த்தருடைய ரகசிய வருகை மட்டுமோ ஆண்டவரே தகப்பனே, நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய அனலாயிருக்க கிருபை தாங்க. அமீன் தகப்பனே. உலகத்தின் மாயைகளோ தீட்டுகளோ உலகத்தின் சிற்றின்பங்களோ எதுவும் எங்களை தாக்காதபடி காத்துக்கொள்ளுகிற மகா தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. முடிவு பரியந்தமும் பரிசுத்தத்தை நாங்கள் காத்துக்கொள்ள கிருபை தாங்கப்பா. அமீன் தகப்பனே. நாங்கள் பாக்கியவான்களாயிருக்க கிருபை தாங்க. உம்முடைய ரகசிய வருகையிலே உம்முடைய தூதனுடைய கால சத்தம், எக்கால சத்தமும் உம்முடைய ஆரவார சத்தமும் எங்கள் செவிகள் கேட்கத்தக்கதான கிருபை தாங்க ஏசப்பா. ஆமீன் தகப்பனே. எங்களை இப்பொழுதே தகுதிப்படுத்துங்க, குடும்பம் குடும்பமாக தகுதிப்படுத்துங்க, ஒவ்வொரு விசுவாசியும் பலப்படுத்துங்க தகப்பனே. ஹல்லேலூயா. உமக்கு மகிமை உண்டாவதாக. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். எங்களை முற்றிலும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்து வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும். இஸ்ரேலை வேலியடைத்து பாதுகாப்பீராக தகப்பனே. சுற்றி இருக்கிற நாடுகளை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. உம்முடைய மகா கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. உம்முடைய சித்தம் மாத்திரம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. உமக்கே நன்றி செலுத்துகிறோம். கோடான கொடி ஸ்தோத்திரங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.